ஏங்க பாத்தீங்களா பாபிய? அவ உணவ அவளே தேடி கொண்டு வரா. அவ புத்திசாலி.
பாபி, எனக்கும் ஒண்ணுதா?
அதெல்லாம் முடியாது.
பாபி பாபி, எனக்கும் கொஞ்சம் கூடு.
தரேன். ஆனா நீங்க எல்லாரும் இந்த மரத்தை 10 தடவை சுத்தி வந்தா தரேன். என்ன சுத்துறீங்களா?
ஓ, சுத்துவேனே. இதோ. பாபி, சுத்துனா கண்டிப்பா தருவல்ல?
ஓ கண்டிப்பா.
என்னங்க பசங்களையே பாத்துட்டு இருக்கீங்க?
குழந்தைங்க இப்பதான் பிறந்த மாதிரி இருக்கு. எவ்வளவு பெருசா வளர்ந்துட்டாங்க.
பசங்க கிட்ட சொல்லணும்னு சொன்னீங்களே, சொல்லிட்டீங்களா?
அதத்தான் எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
அப்பாடா, நான் 10 முறை சுத்திட்டேன். எனக்கு இப்ப கொடு பாபி.
என்ன வேணும்?
சாப்பிட கொடு பாபி.
அச்சச்சோ, நான் சாப்பிட்டுட்டேனே.
எங்களை சுத்த சொல்லிட்டு நீ எப்படி சாப்பிடலாம்?
என்ன இது? நான் கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்ததை நான் சாப்பிட்டேன்.
அப்பா, எங்களை சுத்த சொன்னது எங்களை இப்படி கஷ்டப்படுத்திட்டியே பாபி.
அது உங்க முட்டாள்தனம். இந்த மரத்தை சுத்தின நேரம் பல மரத்தை சுத்தி இருந்தா உங்களுக்கு உணவு கிடைச்சிருக்கோம்ல. போங்க போங்க, போய் வேலையை பாருங்க.
பசங்களா,
என்னப்பா?
இங்க வாங்க.
இதோ வரோம்பா.
இதோ வரோம்பா. எதுக்கு இவ்வளவு அவசரமா ஓடுறாங்க?
பாபி, நீங்க வாமா,
சொல்லுங்க சொல்லுங்க, எனக்கு இங்கே நல்லா கேக்குது.
இங்க வாமா.
குழந்தைகளா, நீங்க அழகா பேசுறீங்க, நீங்களே உணவை தேடிக்கிறீங்க, நல்லா உயரத்திலையும் பறக்குறீங்க.
ஆமாப்பா, நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்க.
முடிச்சிட்டீங்களா? இல்ல இன்னும் ஏதாவது இருக்கா?
பாபி, அப்பா சொல்றத கேளு.
சொல்லுங்க.
நீங்க எல்லாரும் இந்த உலகத்தை புரிஞ்சுக்கணும். இந்த காடு மட்டும் உலகம் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. பல இடங்களுக்கு போகணும், பல பேரோட பழகணும். அப்பதான் உங்களுக்கு நிறைய அனுபவம் கிடைக்கும்.
இதுக்கு எதுக்கு கூப்பிடணும்? இங்க இருந்து சொல்லல.
பாத்துமா பாபி.
என்ன பாத்துக்க எனக்கு தெரியும், நீங்க பாத்து ஜாக்கிரதையா இருங்க.
வரோம் வரோம்மா, போயிட்டு வரேன்பா.
அம்மா அப்பா போயிட்டு வரேன்.
இந்த பாபிய பத்தி தான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு.